சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பரிகாரங்களை பற்றி. இந்த உலகத்துல மனிதனா பிறந்த ஒருத்தன் ஏழு பிறவிகள் எடுக்கிறதா சில ஆன்மீக நூல்கள் சொல்லுது. கர்மம் தீரும் வரைக்கும் பிறப்புகள் நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கும்னு சாஸ்திரங்களும் சொல்லுது. ஆனா ஒரு பிறவிலேயே நாம படக்கூடிய பாட்டை பார்த்தா மறுபிறவி கேட்கவா தோணும்? போதும்டா சாமி, மறுபடியும் எனக்கு மனிதனா பிறக்கவே வேண்டாம், பிறவா வரம் வேணும்னு சொல்றவங்க தான் ஏராளம் பேர் இருக்கிறாங்க. இப்படி பிறவா நிலையை வேண்டுறவங்க எந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்றத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். மனுஷனா பிறந்தா ஒவ்வொருத்தரும் அவங்களோட கர்ம வினையானது முடியிற வரைக்கும் பலன்களை அனுபவிக்க தான் வேணும்ன்றது நியதி. அதனாலதான் மறுபடியும் மறுபடியும் அவன் பிறவி எடுக்கதா சொல்லப்படுது. முற்பிறவியில செஞ்ச பாவங்களுக்கான தண்டனைகளை அடுத்தடுத்த பிறவிகளை தொடர்ந்து அனுபவிச்சுட்டே தான் இருக்கணும். அந்த பிறவிலையும் அவன் பாவம் செஞ்சான் அப்படின்னா மறுபடியும் பிறவி எடுக்கணும். இது தொடர்கதைன்னு தான் சொல்லணும். எந்த பிறவில பாவம் செய்யாமல் நேர்வழியில பக்தி மார்க்கத்தோட இணைஞ்சு இருக்கிறானோ அந்த பிறவில அவனோட பிறவி முடிவடையுது. தப்பு செஞ்சா யாருக்குமே தெரியாதுன்னு நினைக்க கூடாது. கடவுள் நம்மளை பார்த்துட்டு தான் இருப்பாரு அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். இறைவனோட கண்கள்ல இருந்து நம்மளால தப்பிக்கவும் முடியாது. யாருக்கிட்ட வேணும்னாலும் நீங்க உங்களை நல்லவங்களா காட்டிக்கலாம். ஆனா கடவுளோட கண்களை பார்த்து உங்களால நான் நல்லவன், நான் என்ன தப்பு செஞ்சேன், எனக்கு ஏன் இந்த பிரச்சனைன்னு கேட்க முடியுமா? அப்படி நீங்க கேட்கறவங்களா இருந்தீங்கன்னா, உங்க மனசாட்சிப்படி நீங்க நடக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அடுத்த பிறவின்றது உங்களுக்கு கிடையாது. மறுபிறவி எடுக்கக்கூடாது, இந்த பிறவியே போதும், நான் அனுபவிச்சது எல்லாமே போதும்னு நினைக்கிறவங்க நூத்தி எட்டு வில்வ இலைகளை எடுத்து அதுல ஓம் நமசிவாயா அப்படின்ற ஆத்ம சக்தி வாய்ந்த சிவ மந்திரத்தை எழுதி நூத்தி எட்டு தடவை அர்ச்சனை செஞ்சு வரணும். வீட்டுல சிவலிங்கம் வச்சிருக்கிறவங்க வீட்லயே அந்த அர்ச்சனை கூட செய்யலாம். கோவிலுக்கு போய் அர்ச்சனை செய்ய நினைக்கிறவங்க கோவிலுக்கு சென்றும் லிங்கத்துக்கு நூத்தி எட்டு முறை வில்வார்ச்சனை செஞ்சு வழிபடலாம். நாற்பத்தி எட்டு பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமான தரிசனம் செய்யணும். சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய பூஜை மற்றும் அபிஷேக அலங்காரங்களை கலந்துக்கணும். கண்குளிர சிவபெருமான தரிசனம் செஞ்சு மனதார இந்த பிறவி போதும், இனி பிறவா நிலை வேணும்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. சிவாலயங்களுக்கு பிரதோஷ தினத்தன்னைக்கு பால், தயிர் இந்த மாதிரி அபிஷேகத்துக்குரிய பொருட்களை உங்களால முடிஞ்ச வரைக்கும் தானம் செய்யுங்க. சிவனோட வாகனமா இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு, அதாவது காளை மாட்டுக்கு நீங்க அருகம்புல்ல கொடுக்கணும். இப்படி நாற்பத்தி எட்டு பிரதோஷங்கள் காளை மாட்டுக்கு அருகம்புல் தானம் செய்யறவங்களுக்கு பிறவா நிலை வரும். நூத்தி எட்டு முறை வில்வார்ச்சனை செய்ய வேண்டியதும் நாற்பத்தி எட்டு பிரதோஷ நாட்கள்ல தான். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு பிரதோஷ நாட்கள்லையும் நாற்பத்தி எட்டு பிரதோஷ அந்த பரிகாரங்களை செஞ்சு வந்தா அந்த பிறவிலேயே அவங்களுக்கு மோட்சம் பக்தி மூலமா உண்டாகும். அதனால அடுத்த பிறவின்றது அவங்களுக்கு கிடையாதுன்றது ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.